தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கனடா பிரதமர் பதவிக்கு போட்டியிடும் இந்தியர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கனடா பிரதமர் பதவியை ஜஸ்டின் ட்ரூடோ சமீபத்தில் ராஜினாமா செய்தார். இந்த சூழ்நிலையில் கனடாவின் அடுத்த பிரதமர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. கனடா பிரதமர் பதவிக்கு ஒரு இந்தியர் போட்டியிடுகிறார். ஆம், கர்நாடக மாநிலத்தை சார்ந்த தும்கூர் மாவட்டத்தை சார்ந்த சந்திரா ஆர்யா. இவர் கர்நாடகாவில் MBA பட்டம் படித்தவர். 2006ஆம் ஆண்டு கனடாவுக்கு குடியேறினார். இவர் அங்கு லிபரல் கட்சியில் உள்ளார். தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளதாக கூறப்படுகிறது. லிபரல் கட்சியின் வேட்பாளராக தன்னை அறிவித்துள்ளார். கனடா பிரதமர் பதவிக்கு போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். கனடா பிரதமர் பதவிக்கு போட்டியிடும் சந்திரா ஆர்யா ஒரு இந்தியர், கர்நாடக மாநிலத்தை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. லிபரல் கட்சியில் அவருக்கு எவ்வளவு தூரம் ஆதரவு இருக்கின்றது என்பது தெரியவில்லை. அவர் லிபரல் கட்சி ஆதரவுடன் பிரதமராக பதவி ஏற்கிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.